கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பனித்தலை வீழநின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானைச் செற்ற, சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற, மனத்து கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், மனத்து கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய், அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.